இந்த பூமிக்கு நாம் வரும்போது தனியாகத்தான் வந்தோம், செல்லும் போதும் தனியாகத்தான் செல்லப் போகிறோம். சிவவாக்கியர் ஒரு பாடல் சொல்லுவார். மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேண்டுமென்று பேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாருமென்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே என்கிறார். நீங்கள் இறந்துட்டா நான் எப்படி உயிர் வாழப் போகிறேன் என்று சொல்லுகின்ற மனைவியும் சரி, அல்லது கணவனோ பிள்ளைகளோ அம்மாவோ அப்பாவோ எந்த உறவாக இருக்கட்டும், நாம் இறந்து விட்டால் நம்மை அவர்களோடையே வைத்திருப்பார்களா? இல்லை. இது பாடி வந்து எடுத்துட்டு வந்தாச்சான்னு தான் கேட்பாங்க, பேரை கூட சொல்ல மாட்டாங்க. நாரி போயிடும் உடம்பு, சீக்கிரம் எடுத்து அடக்கம் பண்ணணும் அப்படி தான் சொல்லுவாங்க இல்லையா? அப்போ ஒரு மண் பானைக்கும் ஒரு வெண்கல பானைக்கும் கொடுக்கின்ற அந்த ஒரு மரியாதை கூட இந்த உடம்பை விட்டு உயிர் பிரிந்து விட்டால் நமக்கு இருப்பது இல்லை.